இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் மதிப்புமிக்க மனிதர்களாக, பெருமைமிக்க தமிழர்களாக உயர்ந்து நிற்கணும், எல்லாரையும் வாழ வைக்கணும். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய எண்ணம். எங்களை பொறுத்தவரை இது செலவு திட்டம் கிடையாது, எதிர்கால தலைமுறையுடைய கல்வியில செய்யப்படக்கூடிய முதலீடு.
ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சு தமிழக மக்கள் கிட்ட பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சு தமிழகத்தோட முதலமைச்சரா வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷங்களுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்ற பயந்த இந்த திமுக அரசோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு பத்து லட்சம் மடிக்கணினிகளை கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கிறாரு. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தேர்தல் பயம் வந்துருச்சு போல, அதனாலதான் இந்த முயற்சியில இறங்கி இருக்கிறாரு. ஏற்கனவே தமிழகம் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி அளவிலான கடன்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கு மெயினான காரணம் உங்களுடைய திமுக அரசோட பங்கு நிறைய இருக்குது இந்த கடனுக்கு. அந்த இந்த நேரத்துல நீங்க இந்த மடிக்கணினிய பத்து லட்சம் மடிக்கணினிகளை கொடுக்குறீங்க. இவ்வளவு அவசர அவசரமா பண்றீங்கல்ல, நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைய நிறைவேற்றவே இல்லை. அதுல ஒண்ணு, நீங்க வந்தவனே என்ன சொன்னீங்க அப்படின்னா, நீட் தேர்வை நான் ரத்து செய்து விடுவேன், வந்தவனே நீட் தேர்வை ரத்து செய்வேன் அப்படின்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் நீட் தேர்வை ரத்து செய்யலை, செய்யவே இல்லை ஐயா. நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது, நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டிய தேவையும் கிடையாது. ஏன்னா ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில மத்திய அரசால ஏற்படுத்தப்பட்ட ஒரு அருமையான ஒரு திட்டம் தான் நீட் தேர்வு. அது உங்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க அதையெல்லாம் கண்டுக்காம மக்களை ஏமாத்துறதுக்காக நான் நீட் தேர்வை ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்க. அப்ப நீங்க அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்ல ஐயா, அதை ஏன் இன்னமும் நிறைவேற்றாம இருக்கிறீங்க? இப்ப எலெக்ஷன் வந்துட்டுல, அவசர அவசரமா அதையும் முடிஞ்சா நிறைவேத்துங்களேன். இன்னொன்னு நான் ஒண்ணு கேட்கிறேன் ஐயா உங்ககிட்ட, என்ன அப்படின்னா, ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில மத்திய அரசால நிறுவப்படக்கூடிய நவோதயா பள்ளிகள் தமிழகத்துல வரணும்னு த மத்திய அரசு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தியால எல்லா மாநிலங்கள்லயும் இருக்குது, கிட்டத்தட்ட எல்லா ஏறக்குறைய எல்லா மாநிலங்களையும் இருக்குது. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் இல்லை, நீங்க வரவிட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் நீங்க வச்சிருக்க நீங்க சார்ந்த இடங்கள்ல உள்ள பள்ளிக்கூடங்கள்ல பள்ளிக்கூடத்து உங்களோட ஓனர்ஸ் வந்து அதுல பயன்பெறணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக அதை அந்த பள்ளிக்கூடத்தை உள்ள விட மாட்டேங்கிறது தமிழக மக்கள் நன்கே அறிவாங்க. இன்னைக்கு தேர்தல் பயம் வரப்போய் இன்னைக்கு மடிக்கணினியை கையில் எடுத்து கொடுத்தீங்க. அப்போ இந்த தேர்தல் வாக்குறுதியில அவசர அவசரமா இந்த வேலையை நீங்க பாத்திர வேண்டியதானே, இந்த நவோதயா பள்ளிகளை தமிழகத்துல விட தமிழகத்துல நீங்க திறந்துட வேண்டியதானே ஐயா. தமிழக மக்களை சற்றே சிந்தியுங்கள். நம்மை எல்லாம் ஏமாற்றி விட்டு அவர்களுக்கு தேவையானதை மட்டுமே வைத்துக் கொண்டு நம்மை முட்டாளாக்க துடிக்கும் இந்த திமுக ஆட்சியை வேரோடு அறுப்போம். இந்த திமுக இல்லாத தமிழகத்தை நாம் உருவாக்குவோம். திமுக என்ற தீய சக்தியை வேரோடு அறுப்போம்.